Welcome to my darling Jillukutti channel. சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பிரியாணி பற்றி தான் பார்க்க போகிறோம். செய்கிறது எப்படின்னு. பிரியாணி தேவையான பொருட்கள்லாம் எடுத்தாச்சு. முதல்ல நமக்கு தேவையானது பூண்டு. பூண்டை உரித்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சாச்சு முன்னாடியே. ரெண்டாவது நமக்கு தேவையானது இஞ்சி. இஞ்சி கட் பண்ணி வச்சாச்சு தனியாக. அதுக்கப்புறம் நமக்கு தேவையானது வெங்காயம். வெங்காயம் வந்து பிரியாணி தேவையான அளவுக்கு சைஸில் பார்த்து பதமாக கட் பண்ணிக்கிங்க. இந்த அளவு கட் பண்ணால் போதும். இஞ்சும் அதே அளவு கட் பண்ணிக்கிங்க. அடுத்து பச்சை மிளகாய் ஒரு நாலு மிளகாய் எடுத்து வச்சுக்கிங்க. பத் அதே சைஸில் கட் பண்ணி பச்சை மிளகாய் கூட நம்ம வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கிங்க. இது வந்து நாங்கள் கிரேவி செஞ்சதுக்கும் பிரியாணி செஞ்சதுக்கும் ரெண்டு இதுக்கும் கட் பண்ணதுனால கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தேவையான அளவுக்கு கட் பண்ணிங்க. அடுத்து வந்து கடாய் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு.
காயுது தெரியுது.
பாருங்கள், கடாய் சூடு ஏறிட்டுருக்கு. சூடு ஏறினோடனே ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். எவ்வளோ ஆயில் வேணுமோ அவ்வளோ ஆயில் போட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு அரைச்சிக்க தண்ணி இருக்கு, ரெண்டு தண்ணி இருக்கு.
ஆயில் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், பாயில் ஆகிறது தெரியுது.
சப்போஸ் எனக்கு ஒரு நிமிஷம் ஆகும்.
ஆயில் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு,
அப்புறம் ஏலக்காய், பட்டை, அப்புறம் இது என்னது இது
சோம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ
வெடிக்குது வெடிக்குதுடா.
எல்லாம் போட்டு நல்லா ஆயிலில் வதக்கி விடுங்க. அது கூட சேர்த்து பச்சை மிளகா போட்டுருங்க. கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகா போட்டுருங்க. நல்லா பச்சை மிளகாவும் அதையும் சேர்த்து வதக்கி விட்டு நான் ரெண்டாவது கட் பண்ண வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வ வதக்கி விடுங்க. நல்லா வதங்குற அளவுக்கு, நல்லா கடாய் சூடேறுற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க.
ரொம்ப சும்மா போகல.
அதுங்க நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருந்தனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து நம்ம அதிலே போட்டாச்சு. கட் பண்ணி வச்ச இஞ்சியும் கட் பண்ணி வச்ச பூண்டையும் அரைச்சி திருப்பி கடாயிலே போட்டு நல்லா வெங்காயத்தோடு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுவும் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் கட் பண்ண தக்காளி போடுங்க. அதில் நல்லா தக்காளி வதங்கணும். இது எல்லாமே நல்லா வ வதங்குற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க.
அப்புறமா
அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருந்தோம். அந்த கொத்தமல்லி புதினா தேவையான அளவுக்கு நாங்கள் அதில் போட்டுக்கிட்டோம். நீங்களும் அதே மாதிரி தேவையான அளவுக்கு கொத்தமல்லி புதினா போட்டு அதையும் நல்லா வதக்குங்க மிக்சப்பாக. அதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கப்புறம் தேவையான மசாலா, கரம் மசாலா, சிக்கன் மசாலா,
ப்ரோ அலசணும்ல?
சிக்கன் மசாலா போட்டு அதோட கரம் மசாலா இது பிரியாணி மசாலா லைட்டாக போட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க.
நீங்க போடுற என்னென்ன மசாலா போடுறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
காரம் உங்களுக்கு பத்தலைன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க லைட்டாக. அந்த மஞ்சத்தூள் லைட்டாக ஆட் பண்ணி போட்டு நல்லா அதையும் வதக்கி விடுங்க. வதக்கினப்புறம் பாருங்கள் சால்னா மாதிரி ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான சிக்கன் பீஸ் எடுத்து நல்லா வாட்டரில் வச்சு வாஷ் பண்ணிக்கிங்க. ஆன்டிபயோட்டிக் போடணும்னு சொல்லி மஞ்சளை மிக்ஸ் பண்ணி நாங்கள் அதை கழுவி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதை அது அது கழுவி இருந்ததுக்கப்புறம் கழுவுற வரையிலும் வெயிட் பண்ணுங்கள். அது அதுக்கு முன்னாடியே தயிர் பாக்கெட் எடுத்து நம்ம போட்ட மசாலாலாம் இருக்குங்களா, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
ஆன்டிபயோட்டிக்.
ஒன்றரை பாக்கெட் தயிர் போடணும். போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள் நல்லா.
காலை காலையை பறக்க விட்டுருந்தாங்க எனக்கு.
மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் கிரேவி மாதிரி ரெடி ஆகிட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் தேவையை கட் பண்ண கழுவுன பீஸ் எடுத்து நம்ம கடாயில் போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். கறி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம அரிசி போடணும். அதனால நம்ம நல்லா வே கறி வேகிற வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் அதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும்.
கறி தேவை, தேவையான உப்பு அப்படின்னு சொல்லி அவன் சொல்லியிருக்கான். சொல்லுவானா தெரியல.
அப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கங்க. சால்ட் ஆட் பண்ணால் லைட்டாக ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு வச்சுருங்க.
எத்தனை சாப்பாடு வச்ச?
கறி வேகிற வரையும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள்.
அவ்வளோதானா?
அரை வேக்காடாக இருக்கணும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. எவ்வளோ சாப்பாடு வைக்க போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கிங்க.
எல்லாத்துக்குமே காட்டணும்.
போதும், இதுக்கு மேலே
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சுருங்க.
கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் கொதிக்கலாம்.
ஏன்னா கறி வேகணுங்கள. பாருங்கள் நல்லா பாயில் ஆயிடுச்சா, கொதிக்கிற மாதிரி வந்துட்டா. இந்த மாதிரி பதம் வந்ததுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்கள்.
சிக்கன்லாம் ரெடி ஆகும்.
இதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி ஆட் பண்ணுவோம். கறி வெந்துச்சா அடுத்து நம்ம டெஸ்ட்டு பண்ணி பார்க்கணும்.
சிக்கன் ஆல்மோஸ்ட் வந்துச்சு. அவ்வளோ இனிமேல் அரிசி வரணும். அப்படியே கண்டினியூஸாக எடுத்துக்க. உங்களுக்கு தெரியல.
வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி ஏற்கனவே ஊற வச்ச அரிசி எடுத்து அதில் போட்டுடணும்.
போதும், கட் பண்ணிடுவோம்.
போட்டு அரிசியை நல்லா மிக்ஸ்அப் பண்ணி விடுங்க சாப்பாட்டோட. அப்படியே போட்டிங்க கீழே போய் கட்டி கட்டிக்கும். லைட்டாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் குக்கர் வச்சு மூடிடுங்க. எவ்வளோ டைமிங் வைக்கிறீங்களோ அவ்வளோ டைமிங் வச்சு விசில் எடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்ம இதில் ரெடி பண்ண சிக்கன் பிரியாணி ரெடி.
என்ன அப்படியே அப்படியே போங்க.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
எங்க பீஸ் காணோம்? ஏய், பீஸை காணோம் அப்படின்னு.
நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் நீங்கள் பார்க்க பார்க்க தான் என்னோடய சேனல் கொஞ்சம் படிப்படியாக மேலே ஏறும். நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்களும் வச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இதே வீடியோவில் எதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அடுத்தது மாற்றி போடுறேன். MyDarlingJillukutti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends. வாங்க நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன்.
அவ்வளோதானே?
பாய்.